Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தோட்டத்து வீடு என்ற தலைப்பில் அக்காவும் தம்பிக்கான ஒரு பாசம் நிறைந்த கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வயலும் அதிக மரங்களும் நிறைந்த பசுமையான ஒரு அழகிய கிராமம். அங்கு ஏராளமான வீடுகளும் மக்களும் வசித்து வருகின்றனர். நங்கை, அம்மா, அப்பா மற்றும் அவளது தம்பி இவர்கள் மட்டும் கிராமத்தில் இல்லாமல் ஒரு தோப்பில் வாழ்ந்து வருகின்றனர். அது அவர்களது சொந்த தோப்பு அல்ல, அங்கு வேலை செய்கின்றனர். வேலை செய்வதால் அவர்கள் தங்குவதற்கு வீடு ஒன்று கட்டி கொடுத்துள்ளார் தோட்டத்து முதலாளி. அந்த தோப்பு ஊரிலிருந்து ரொம்ப தூரம் உள்ளது. அதனால் தோப்பிலேயே தங்கியிருக்கிறார்கள். வீட்டுக்கு வேண்டியதை வாங்க வேண்டுமென்றால் ஊருக்குள் தான் வர வேண்டும். டவுனுக்கு போகணும்னா கூட பஸ் ஏற ஊருக்குள் தான் போய் வர வேண்டும். நங்கையும் அவளது தம்பியும் ஸ்கூலுக்கு ரொம்ப தூரம் நடந்தே போய் வருவார்கள். போகும்போதும் வரும்போதும் விளையாடி கொண்டே வருவார்கள். ஒரு நாள் அவளது தம்பிக்கு காய்ச்சல், ஆகையால் பள்ளிக்கு வரவில்லை. நங்கை மட்டும் தனியாக சென்றாள். திரும்பி வரும்போது விளையாடுவதற்கு தம்பி இல்லை என்பதால் அவளுக்கு போர் அடித்தது. வழியில் இருக்கும் செடிகளையும் பூக்களையும் ரசித்தபடி கையில் தடவி பேசிக்கொண்டே வந்தாள். வெகு நேரம் ஆகிவிட்டது. நேரம் போனது தெரியவில்லை அவளுக்கு. வீட்டில் அவளது அம்மா தேடிக்கொண்டிருந்தாள், இன்னும் வரவில்லை என்று. அந்த வழியாக போய் வருபவர்களிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாள், எனது மகளை பார்த்தீர்களா என்று. யாருமே பார்க்கவில்லை என்று கூறினார்கள். இவளுக்கு உள்ளூர பயமும் பதட்டமும் ஆகிவிட்டது. நங்கை அப்பா டவுனுக்கு சென்றிருந்தார். இல்லை என்றால் அவரை போய் பார்த்துவிட்டு வரச் சொல்லலாம். அவரும் இல்லை. என்ன செய்வது என்று யோசித்தாள். அங்கே தம்பி, அம்மா நான் போய் பார்த்து வரட்டுமா என்று கேட்டான். இல்லை, வேண்டாம், உனக்கே உடம்பு சரியில்லை, இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருக்கலாம், உங்கள் அப்பா வரட்டும், பார்த்து கொள்ளலாம் என்று கூறி அவனை சமாதானப்படுத்தினாள். ஆனால் அவளுக்கு உள்ளூர பயம், என்னவாயிருக்கும் என்று. எப்பொழுதும் 5 மணிக்கு எல்லாம் வீட்டுக்கு வந்து விடுவார்கள். ஆனால் இன்று மணி 6 ஆகிவிட்டது, இன்னும் வரவில்லை. அடுத்த சில நிமிடங்களில் நங்கை சிறிது தூரத்தில் வந்து கொண்டிருப்பதை அம்மா பார்த்தாள். அப்போதுதான் அவளுக்கு நிம்மதி.
மங்கை வந்ததும் கேட்டாள், ஏன் இவ்வளவு நேரம் என்று. நான் செடிகளுடனும் பூக்களுடனும் பேசிக்கொண்டே வந்ததில் நேரம் போனது தெரியவில்லை அம்மா, மன்னித்து விடுங்கள் என்று கூறினாள். இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது என்று பதட்டத்தில் நான் இருக்கிறேன். ஏதாவது ஆகியிருக்குமோ என்று. நீ என்னன்னா சாதாரணமாக விளையாடி கொண்டே வந்தேன் என்று சொல்கிறாய். வயது 13 ஆகிவிட்டது, இன்னும் பொறுப்பு வரவில்லை உனக்கு. இரு, உங்கள் அப்பா வரட்டும் சொல்கிறேன் என்று மிரட்டினாள். இதை நங்கையின் அப்பாவிடம் கூறிவிட்டு, அடுத்த வருடம் இவர்களை விடுதியில் சேர்த்து விடலாம், பாவம் நடந்து போவார்கள், நிம்மதியாக அங்கேயே இருந்து படிக்கட்டும் என்று முடிவெடுத்தார்கள். அதே போல அடுத்த வருடம் இருவரையும் விடுதியில் சேர்த்து விட்டார்கள். சனி ஞாயிறு லீவு வந்தால் நங்கையின் அப்பா விடுதிக்கு சென்று இருவரையும் வீட்டிற்கு அழைத்து வருவார். 2 நாட்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு போவார்கள். அவர்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுத்து அனுப்புவார். நங்கையின் தம்பிக்கு விடுதியில் இருக்க விருப்பமில்லை. எப்பொழுதுமே வீட்டை நினைத்து கொண்டிருப்பான். சரியாக அவனால் படிக்க முடியவில்லை. அவங்க அப்பா வாங்கி கொடுக்கும் ஸ்நாக்ஸ் அனைத்தையும் ஒரு பையில் கட்டி வைத்திருப்பான். ஆனால் அவன் வெளியே செல்வது பார்த்து மற்றவர்கள் அதை எடுத்து சாப்பிட்டு விடுவார்கள், அவனுக்கு இல்லாமல் கூட. அதை அவங்க அக்காவிடம் வந்து ஒவ்வொரு தடவையும் சொல்லிவிட்டு அழுவான். அவள் வைத்திருக்கும் தின்பண்டத்தை கொடுத்து அனுப்பிவிடுவாள் அவனை சமாதானப்படுத்தி. அதன் பிறகு லீவுக்கு வீடு சென்று திரும்பும் போதெல்லாம் பண்டத்தை பெட்டியில் வைத்து பூட்டி விட்டு தான் வெளியே செல்வான். அப்படியே நாட்கள் கடந்து கொண்டிருந்தது. 10ஆம் வகுப்பு முடித்ததற்கு பிறகு அவன் படிக்க போக மாட்டேன் என்று சொல்லிவிட்டான். அவனது அம்மாவும் அப்பாவும் அவனை கட்டாயப்படுத்த விருப்பமில்லாமல் விட்டுவிட்டனர். தன் அப்பாவோடு சேர்ந்து தோட்டத்தில் அவனுக்கு தெரிந்த வேலைகளை செய்து கொடுப்பான். அவனுடைய அப்பாவும் அப்படியே அவனுக்கு அனைத்து வேலைகளையும் கற்றுக் கொடுத்தார். அவன் வளர்ந்த பின் அவனுக்கு உழவு வண்டி வாங்கி கொடுத்தார். அதை வைத்து நீ பின் நாட்களில் பிழைத்துக்கொள் என்று கூறினார். அவனும் அதை வைத்து நல்ல வருமானம் ஈட்டினான். நங்கை பள்ளி படிப்பை முடித்துவிட்டு வேற ஊரில் கல்லூரி படிப்பிற்காக சேர்த்து விட்டார்கள். பள்ளி படிக்கும்போது வாரத்திற்கு ஒரு முறை வந்து செல்வது இப்பொழுது மாதத்திற்கு ஒரு முறையாக மாறிவிட்டது. அவளும் நன்றாக படித்து வந்தாள். கல்லூரியின் இறுதி வருடத்தில் ஒரு இளைஞன் அவளை பின்தொடர்ந்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவளிடம் வந்து, நான் உன்னை காதலிக்கிறேன் என்று கூறினான். இவளோ மறுத்து விட்டாள். அவன் அவளை விட்டபாடில்லை.
அவர்கள் இருவரும் ஒரே துறையில் படிப்பவர்கள் என்பதால் அடிக்கடி சந்திக்க நேரிடும். அவன் அந்நேரங்களை பயன்படுத்தி கொள்வான் அவளிடம் நெருங்கி பழகுவதற்கு. கல்லூரியில் நிறைய போட்டி நிகழ்ச்சிகள் நடக்கும். சில சமயம் இவர்கள் இருவரும் சேர்ந்து கலந்து கொள்ளுமாறு வாய்ப்பினை அவன் ஏற்படுத்தி கொள்வான். அந்நேரங்களில் அவளுக்கே தெரியாமல் ஒரு சில போட்டோக்களையும் எடுத்து வைத்து கொள்வான். இவள் தன் குடும்ப சூழ்நிலையை எவ்வளவு கூறியும் அவன் அதை பொருட்படுத்தாமல் அவளை தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டே இருந்தான். கல்லூரியின் இறுதி தேர்வு வந்துவிட்டது. கடைசியாக முடித்து செல்லும்போது அவளிடம் அவன், நான் உன்னை அதிகமாக காதலிக்கிறேன், நல்லபடியாக பார்த்து கொள்வேன் என்றெல்லாம் கூறினான். அவளோ, நாம் இப்பொழுதுதான் படித்து முடித்திருக்கிறோம், இன்னும் ஒரு வேலைக்கு செல்லவில்லை, இந்நிலையில் இது எல்லாம் நன்றாக இருக்காது என்று கூறினாள். இதுதான் உன்னுடைய பிரச்சனை என்றால் நான் சீக்கிரமே ஒரு வேலைக்கு சென்று பின் உன்னிடம் வந்து பேசினால் நீ ஒப்புக்கொள்வாயா என்று கேட்டான். இவள் சற்று யோசித்துவிட்டு, நீ முதலில் வேலைக்கு செல், அதற்கு பின் அதை பார்த்து கொள்ளலாம் என்று கூறிவிட்டு சென்றாள். ஒரு மாதம் கழித்து கல்லூரியில் ஒரு வேலை வாய்ப்பிற்கான முகாம் நடத்தப்பட்டது. அதில் அவன் கலந்து கொண்டு தேர்வு செய்யப்பட்டான். நல்ல கம்பெனி, நல்ல வேலை, நல்ல சம்பளமும் கிடைத்தது. நங்கை கூறியது போல் தான் ஒரு வேலைக்கு சென்று விட்டோம் என்று நினைத்து கொண்டு அவளை பார்க்க சென்றான் மதிவாணன். இதை பற்றி சொல்வதற்காக அங்கு அவள் வீட்டிற்கு சென்றான். அங்கு பார்த்தால் ஒரே கூட்டமும் வீட்டில் தோரணமும் தொங்கிக் கொண்டிருந்தது. அருகில் சென்று பார்க்கலாம் என்று போனான். பார்த்தால் அவள் வீட்டில் அவளுக்காக மாப்பிள்ளை பார்த்துவிட்டு நிச்சயம் செய்து கொண்டிருந்தார்கள். சுற்றும் முற்றும் இருப்பவர்கள் பேசிக்கொண்டார்கள். நல்ல பெண், அவளுக்கேற்ற மாப்பிள்ளை, மாப்பிள்ளையோ வெளிநாட்டில் கை நிறைய சம்பளம், நல்ல வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். கல்யாணம் முடிந்ததும் அவளையும் கையோடு அழைத்து செல்ல போவதாக பேசிக்கொண்டிருந்தார்கள்.
இதை கேட்டவுடன் மதிவாணனுக்கு தலையில் இடி விழுந்தாற்போல் ஆகிவிட்டது. கூட்டத்தில் ஒரு ஓரமாக நின்று கொண்டிருந்ததால் இவனை யாரும் கவனிக்கவில்லை. இவனும் அனைவரும் செல்லும் வரையிலும் காத்து கொண்டிருந்தான். எல்லோரும் சாப்பிட்டு முடித்து கிளம்பி விட்டார்கள். அப்போது இவன் வாசலில் வந்து நின்று கொண்டு நங்கை நங்கை என்று அழைத்தான். முதலில் அவளது அப்பா வெளியில் வந்து பார்த்தார். யார் நீ என்று கேட்டார். நான் நங்கையோடு கல்லூரியில் படித்தேன். ஓ அப்படியா, நங்கையோட ஃப்ரெண்டா, உள்ளே வாப்பா என்று அழைத்தார். பேசிக்கொண்டிருக்கும் சத்தம் கேட்டு வெளியில் வந்தாள் நங்கை. அவனை பார்த்ததும் அதிர்ந்து போய் நின்றிருந்தாள்.
நங்கை, தம்பி உன்னோடு படித்தவராமே, உன்னை தேடி வந்திருக்கிறார், குடிக்க ஏதாவது கொண்டு வந்து கொடுமா என்று கூறினார். அவள் அவனை பார்த்த அதிர்ச்சியில் அப்படியே நின்று கொண்டிருந்தான், எதுவும் கேளாதவாறு. மீண்டும் அவளது அப்பா, நங்கை சொல்வது காதில் விழவில்லையா? போய் தம்பிக்கு ஏதாவது குடிக்க கொண்டு வா என்று கூறினார். அவளது அப்பா அவனிடம் பேசிக் கொண்டிருந்தார். என்ன செய்து கொண்டிருக்கிறான், அவன் குடும்பம் எப்படி இருக்கிறது என்றெல்லாம் அவனும் பேசிக்கொண்டிருந்தான். நங்கை மனதில் பயத்துடனே டீயை கொண்டு வந்து கொடுத்தாள். அப்பாவிடம் ஏதாவது கூறியிருப்பானோ என்று மனதில் நினைத்தான். அவளது அம்மாவும் தம்பியும் வெளியில் வந்து அவனிடம் நலம் விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். அப்பா அவனிடம் பிறகு, தம்பி என்ன வேலையாக வந்தீர்கள் என்று ஆரம்பித்தான். அவன் பட்டென்று போட்டு உடைத்து விட்டான். நான் நங்கையை கல்லூரியில் காதலித்தேன், அவள் மறுத்து விட்டாள். இறுதி நாள் அன்று கேட்டபோது ஒரு வேலைக்கு சென்று பின் வா என்று கூறினாள். அதன்படி நானும் இப்போது ஒரு வேலைக்கு சென்று நல்ல சம்பளம் வாங்குகிறேன் என்றான். அவளுக்கு படபடத்து வேர்த்து கொட்டியது. அப்பா அவளை பார்த்து, நீ இதை பற்றி கூறவே இல்லை என்று கேட்டார். எனக்கு அதில் எதுவும் உடன்பாடு இல்லை அப்பா, அதனால்தான் அப்படி கூறிவிட்டேன் என்று சொன்னார். நங்கையின் அப்பாவோ கோபம் கொள்ளாமல் நிதானமாக அவனிடம் எடுத்து கூறினார். அவளுக்கு இப்போதுதான் ஒரு வரன் பார்த்து நிச்சயம் செய்துள்ளோம். இந்நேரத்தில் வந்து இப்படி கூறினால் அவரது வாழ்க்கை வீணாகிவிடும் என்று நாசுக்காக அவனை போகும்படி கூறினார். ஆனால் அவன் அதையும் மறுத்து அவளது அம்மாவிடம், நீங்கள் இப்பொழுது பார்த்திருக்கும் மாப்பிள்ளையோ வெளிநாட்டில் வேலை செய்கிறார். உங்கள் மகளை திருமணம் முடித்து வைத்த பின் வருடத்திற்கு ஒரு முறையோ 2 வருடத்திற்கு ஒரு முறையோ தான் பார்க்க முடியும். வேண்டிய நேரத்தில் பார்க்க முடியாது. உடல்நிலை சரியில்லை என்றாலும் பார்க்க வர முடியாது. உங்கள் மகள் மீது நீங்கள் அளவு கடந்த பாசம் வைத்துள்ளீர்களே, இதை பற்றி நீங்கள் யோசிக்கவில்லையா என்று அவளை குழப்பிவிட்டான். உடனே நங்கையின் தம்பி, ஆமா, நானும் அதைத்தான் கூறினேன். வெளிநாட்டிற்கு சென்று விட்டால் அவளை பார்க்கவே முடியாது என்று. ஆனால் இவர்கள்தான் நல்ல சம்பந்தம் என்று முடித்து வைத்து விட்டார்கள் என்று கூறினான். அதற்கு மதிவாணன், நானும் அடுத்த ஊரில்தான் இருக்கிறேன்.
நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளலாம். தினமும் கூட பார்த்து கொள்ளலாம். இல்லையேல் நீங்கள் விருப்பப்பட்டால் நாங்கள் இருவரும் இங்கேயே இருந்து விடுவோம் என்று அவன் மேலும் பேசிக்கொண்டிருந்தான். நங்கையின் அம்மா யோசிக்க தொடங்கிவிட்டாள். நீ சொல்வதும் சரிதானப்பா என்று. உடனே நங்கையின் அப்பா, இதோ பாரு, நான் சொல்வது உனக்கு புரியவில்லையா? நல்ல இடத்தில் நிச்சயம் செய்து முடித்ததற்கு பிறகு குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்காதே. இங்கிருந்து கிளம்பிவிடு. எங்கள் மகளை எப்படி சௌகரியமாக முடித்து கொடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு தெரியும். நீ உன் வேலையை பார்த்து செல் என்று சற்று கோபத்துடனே கூறினார். அவன் சோகத்தோடு கிளம்பினான். ஆனாலும் இதை பற்றி நீங்கள் சற்று யோசித்து பாருங்கள் என்று கூறிக்கொண்டே சென்றான். நங்கைக்கும் வெளிநாடு செல்வதில் விருப்பமில்லாமல் தான் இருந்தாள். ஆனால் அவள் அப்பா சொன்னார் என்பதற்காக ஒப்புக்கொண்டாள். இப்பொழுது மதிவாணனை பற்றி யோசித்தால் நம் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறானே, இவனை ஏன் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று. நங்கையின் அப்பா, இப்பொழுது இவன் வந்ததை பற்றி யாரும் எதுவும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். போய் திருமணத்திற்காக வேண்டிய காரியங்களை சென்று பாருங்கள் என்று அனைவரிடமும் கூறினான். 4 நாட்கள் கழித்து மாப்பிள்ளை வீட்டிலிருந்து மாப்பிள்ளையும் அவரது தம்பி, மாமா என்று 4 பேர் பத்திரிகை அடித்து கொண்டு வந்து கொடுத்தார்கள்.
உங்களுக்கு வேண்டியதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். நங்கையின் அப்பா நங்கையை, மாப்பிள்ளைக்கு குடிக்கிறதற்கு ஏதாவது எடுத்து வா என்று கூறினார். மதிவாணன் வந்து போனதிலிருந்து நங்கை அவனை பற்றிய யோசனையில் இருந்திருந்தாள். அதனால் மாப்பிள்ளையிடம் சரியாக முகம் கொடுத்து பேசவில்லை. அவர்கள் பத்திரிகை கொடுத்துவிட்டு செல்லும் வழியில் ஒரு விபத்து ஏற்பட்டது. அதில் மாப்பிள்ளை அந்த இடத்திலேயே இறந்துவிட்டார். அவர்கள் இருவரது குடும்பமும் ஆழ்ந்த சோகத்தில் இருந்தனர். ஒரு மாதம் கழித்து இதை கேள்விப்பட்டு மதிவாணன் மீண்டும் நங்கை வீட்டிற்கு வந்தான். அப்போது அவளது அப்பா மிகவும் கோபப்பட்டு, இப்போது ஏன் இங்கே வந்தாய்? ஒரு நல்ல காரியம் நடக்கும்போது வேண்டாம் என்று மறுப்பு தெரிவித்தாய். அதனால்தான் இப்படி ஆகிவிட்டது என்று அவனை காரணம் காட்டி அவனை கடிந்து கொண்டார். உடனே நங்கையின் தம்பி, அது தற்செயலாக நடந்தது, அதற்கு போய் இவரை குறை சொல்கிறீர்கள் என்று அப்பாவிடம் கூறினான். நீ சும்மா இரு, உனக்கு ஒன்றும் தெரியாது என்று அவனை அதட்டினார். அவன் எதுவும் கூறாமல் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். பிறகு 6 மாதம் கழிந்தது. அவளுக்கு மீண்டும் மாப்பிள்ளை தேட ஆரம்பித்தனர். எதுவும் பொருந்தவில்லை. சில பேர் முதலில் நிச்சயம் செய்த மாப்பிள்ளை இறந்து விட்டதால் அபசகுணம் என்று நினைத்து சம்பந்தம் செய்வதற்கு முன்வரவில்லை.
ஒரு வருடம் ஆகிவிட்டது. எந்த மாப்பிள்ளையும் அமையவில்லை. பின் நங்கையின் தம்பி அப்பாவிடம் மதிவாணனை பற்றி கூறிவிட்டு, கோபப்படாமல் யோசித்து பாருங்கள் அப்பா என்று கூறினான். அவளது அம்மாவுக்கும் மதிவாணனுக்கு திருமணம் செய்து கொடுக்கலாம் என்று ஆசையாகத்தான் இருந்தாள். ஏனென்றால் மதிவாணன் கூறியபடி பக்கத்து ஊர் என்பதற்காக. அப்பாவும் அம்மாவும் கலந்து பேசி ஒரு வழியாக முடிவுக்கு வந்தனர், மதிவாணனை நங்கைக்கு திருமணம் செய்து வைப்பதாக. பிறகு அவன் வீட்டில் சென்று சம்பந்தம் பேசிவிட்டு திருமணம் செய்து வைத்தார்கள். அவர்களும் நங்கையின் அம்மா அப்பாவோடு தோப்பிலேயே இருந்து விட்டார்கள். அவர்களது வாழ்க்கையும் சந்தோஷமாக நகர்ந்து கொண்டிருந்தது. இப்படிக்கு உங்கள் ஞானப்பிரபா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதை எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த சுவாரஸ்யமான கதைகளை நீங்கள் கேட்க முடியும். Thank you.